ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ப் எட்ஜஸ் எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம நார்மலாக நான் செயின் ஸ்டிச் வந்து நீட்டாக ஒரு கோடில் போட்டிருப்போம் இல்லையா? ஸோ இப்போ எப்படி நம்ம ஷார்ப் எட்ஜஸ் கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம நார்மலாக நீடில் மேலே எடுக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ செயின் ஸ்டிச் போடுவோம் இல்லையா? ஸோ நம்ம நார்மலாக செயின் ஸ்டிச் போடுற மாதிரி செயின் ஸ்டிச் வந்து போட்டு வரேன். ஸோ போட்டுட்டேன். ஸோ நான் இப்போ இப்படி திருப்பி கொண்டு போக போகிறேன் அப்படின்றப்ப நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பேக் சைடில் குட்டியாக ஒரு செயின் போடுறேன். ஸோ அதுக்கு பேக் சைடில் குட்டியாக ஒரு செயின் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்படி திருப்பினேன் அப்படின்றப்ப உங்களுக்கு எட்ஜஸ் வந்து பர்ஃபெக்டாக வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் எந்த பக்கம் டேர்ன் பண்ண போகிறீங்களோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து குட்டியாக ஒரு லாக் போட்டு திருப்புனீங்க அப்படின்றப்ப எட்ஜஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ எல்லாமே ஈஸி தான். ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி ட்ரை பண்ணீங்க அப்படின்றப்ப உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்கும். ஸோ வரல அப்படின்னு சொல்லிட்டு யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ இப்படி மேலே கொண்டு போகிறதுக்காக இந்த பக்கம் ஒரு குட்டியாக ஸ்டிச் போட்டு மேலே வந்து ஏற்றிட்டு போயிருக்கேன். ஸோ இப்போ வந்து குட்டியாக வந்து ஒரு செயின் கொடுத்து திருப்பியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம போட்டு லாஸ்ட்டாக எண்ணாட் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ ஷார்ப் எட்ஜஸ் எப்படி கொண்டு வரதுன்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் எதனா டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தான் வரும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸ்லாம். ஸோ ஆரியில் யாருனா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்றப்ப அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்ட்டில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.